அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை எப்படி அமைந்துள்ளது கனவு கோட்டை கட்டி இழந்த சக்தியை மீட்கும் நேரமாகவும் நல்ல செய்தி கிடைக்கும் இனிமையான தருணமாகவும் மகர ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் உண்டு என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க மார்ச் பதினாறாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக பல்வேறு வகையில் கனவு கோட்டையை கட்டி அதை அடைவதற்காக இப்ப நல்ல நேரம் வரும் நாம ஜெயிச்சிடுவோம் முன்னேறிடுவோம் நம்ம வாழ்வில் ஈந்த நல்லது நடந்துடும் இப்படி அதிரடியான திருப்பம் ஏற்படும் என்று பல தினங்களாக பல வருடங்களாக காத்து கொண்டிருந்தாலும் கூட நம்மளுடைய சக்தி அனைத்தையும் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதே தவிர முன்னேற்றம் நிறைந்து கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டது ஆனால் தற்போது கனவு கோட்டையை கட்டி இழந்த சக்தி அனைத்தையும் மீட்கக்கூடிய வகையில் நல்ல செய்தி கிடைக்கும் தருணமாக மார்ச் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன என்பதை பல கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றங்களை கிரகநிலைகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன ஏனென்றால் முரண்பாடான கிரக சேர் அதே சமயம் யோகம் தரக்கூடிய கிரக பலன்களும் நிறைந்திருப்பதுதான் இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது அதிலும் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயமாக இருப்பது முரண்பாடான கிரக சேர்க்கையாக செவ்வாய் சனி இணைவதும் ராகு இணைவதும் சூரியன் நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது அப்படிப்பட்ட முரண்பாடான இரு கிரக சேர்க்கை நடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாரத்தில் நிச்சயமாக பல்வேறு வகையில இழந்த சக்தியை மீட்பதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கின்றன ஏனென்றால் செவ்வாய் சனியுடன் இணைந்திருந்தாலும் சுக்ரனுடன் இணைந்து சுக்ரமங்கள யோகத்தையும் சூரியன் ராகுவுடன் இணைந்திருந்தாலும் புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் மிக வலுவாக கொடுப்பதோடு மட்டுமல்லாது குரு சந்திர யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் கடவு கோட்டை கட்டி இப்போ வெற்றி கிடைத்துவிடும் வாழ்வில் முன்னேற்றம் பெற்றுவிடுவோம் என்ற இழந்த சக்தியை மீட்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்கள் சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஆனால் அதிலும் மிக முக்கியமாக இதற்கான நல்ல நேரம் நமக்கு வந்துவிட்டது நிச்சயமாக நடைபெறும் என்ற நம்பிக்கைதான் உங்களுடைய வாழ்க்கையின் திருப்பு முனையாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் என்னுடைய ராசியே மிக மோசமான ராசி இதில் ஏன் பிறந்தேன் என்று தினம் தினம் வருந்திக் கொண்டிருக்கிறேன் என்று நினைத்தால் நிச்சயமாக நல்ல செய்தியோ நல்ல பலன்களோ கிடைப்பதற்கான இல்லை இல்லை என்பதுதான் கிரகநிலைகள் உறுதிப்படுத்த ன ஏனென்றால் முரண்பாடான கிரக சேர்க்கையும் உள்ளது என்பதை மறந்துவிட வேண்டாம் அது மட்டுமல்லாது திருமறையான சிந்தனைகளையும் கற்பனையான பயங்களையும் அச்சங்களையும் தோற்றுவிக்கக்கூடிய வகையில் ராகு மிக வலுவாக அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க எனவே தேவையில்லாத குழப்பமும் மனதில் ஒரு விதமான பயமும் பதட்டமான சூழ்நிலையும் சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட குழப்பம் அடைந்து அதீதமாக சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பும் உள்ளது என்பதை நிச்சயமாக உணர்ந்து செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்க்க முடியும் மேலும் குரு மிகவும் வலுவாக அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேச ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க குரு பயிற்சி இன்னும் சில ல சந்திக்க போகிறோம் இன்னும் சில வாரங்களில் குரு பயிற்சியை சந்திக்க போகிறோம் அதற்கு முன்னதாக தனது நட்பு கிரக சஞ்சார காலகட்டத்தில் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதலை ஏற்படுத்தி எனவே இந்த தருணம் என்பது கனவு கோட்டையை கட்டி இழந்த சக்தியை மீட்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிச்சயமாக குரு பகவான் பல்வேறு விதமான பணிகளில் நிறைந்து கொடுக்க போகிறார் குடும்பம் உத்தியோகம் தொழில் என அனைத்திலும் மிக சிறந்த மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் மிக சிறப்பாக வலுவாகவும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக குருவின் அமைப்பு பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது தனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று அவரது சொந்த ராசியான கும்பராசியில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் முரண்பாடான கிரக சேர்க்கையாக செவ்வாய் அவருடன் கும்பராசியில் இருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது எனவே தொழில் வியாபாரம் உத்தியோகம் விவசாயம் சார்ந்த பணிகள்ல அதீத கவனம் நிச்சயமாக தேவை ஆனால் அதே சமயம் சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுவது கலைத்துறை அரசியல் துறை போன்றவற்றில் மிகப்பெரிய அளவுல சாதகமான முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க என்றால் இந்த தருணத்தில் சுக்கரமங்கல யோகம் மிகவும் அபரிவிதமாக உண்டு சுக்கரனும் செவ்வாயும் இணைந்திருப்பது தனியின் ஆட்சி வீடாக இருந்தாலும் கூட நல்ல மாறுதலை தரக்கூடிய ஒரு அமைப்பாக கும்பராசி சஞ்சார காலகட்டம் நிச்சயமாக அமையும் எனவேதான் நல்ல செய்தி நிச்சயமாக கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிகவும் அமோகமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு மிகவும் வலுவாக குருவின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் சூரியன் அவரது பகை கிரகமாக கருதக்கூடிய ராகுவுடன் ஆனால் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனுடன் நிச்சயமாக ராகு சூரியன் முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட புதனுடன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது புதன் வலுவலந்து நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக பல்வேறு விதமான சங்கடங்களை சாதகமாக மாற்றி கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை இந்த தருணத்தில் சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது சந்திரன் மிக வலுவாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ார் குரு சந்திர யோகமும் நிறைந்து கிடைப்பதால் கனவு கோட்டை கட்டி சக்தியை மிக சிறப்பாக மீட்பதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்க குரு சந்திரன் உட்பட பல இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக வாழ்வில் முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி இருக்க குடும்பம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகள் எப்படி அமைகின்றன என்று பார்க்கும் போது மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குரு மிக வலுவாக சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாரங்க எனவே அனைத்து விதமான சுப நிகழ்வுகளும் தடையில்லாமல் நடைபெறும் கோட்டையை அடைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்கிறது இழந்த சக்தியை குரு பயிற்சி மிக விரைவில் அதீதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது அல்லது இந்த தருணத்தில் மூன்றாம் இடத்தில் ராகு சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் இணைந்திருப்பது முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது ஒன்பதில் இருப்பதால் எண்ண ஓட்டங்களுக்கு கடிவாளமிட்டு மிக சிறப்பாக சிந்தி செயல்படுவதற்கான அசுர ஆற்றலை கொடுக்கிறாருங்க எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் மிக எளிதாகவும் துல்லியமாகவும் சரியான முறையில் நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சந்திரனும் மிக சிறப்பாக செஞ்சிருப்பதால் அடுத்தடுத்து வெற்றி வாய்ப்பு நிறைந்து பெறக்கூடிய தருணமாகவும் புதிய வேலை வாய்ப்பு தொழில் முன்னேற்றம் என அனைத்தும் பாதகமாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ராசியின் அதிபதியும் பாதசனியாக அமர்ந்திருக்கிறார் குடும்பஸ்தானத்தில் அவருடன் ராசியின் ராஜயோகாதிபதியான செவ்வாய் இணைவது முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட மனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்பதால் கொடுக்கல் வாங்கல் ரீதியான விஷயங்களிலும் குடும்ப உறவுகளை கையாளும் போதும் சற்று கவனம் தேவை ஆனால் சுக்குரன் உச்சபட்ச வலுவான அமைப்பில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கலைத்துறை அரசியல் துறையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்குங்க இலந்த சக்தியை மீட்பதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை இருந்து குருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் இழந்த சக்தியை மீட்பதோடு மட்டுமல்லாது நல்ல அதிர்ஷ்ட யோக பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை